வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு ராசிக்கு ஆகஸ்ட்டுக்குள்ளே கட்டாயம் குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுது. அந்த ராசி என்னது, என்னென்ன நற்பலன்கள் வந்து இருந்துட்டுருக்கு மற்றும் எதனால் இப்படி ஒரு யோகம் வந்து குறிப்பிட்ட அந்த ராசிக்கு வந்து இருக்குன்றதை நம்ம விரிவாக வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர்களில் நிறைய பேருக்கு ஜாதக ரீதியான தோஷங்கள் மற்றும் ஜாதக ரீதியான நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆண் பெண் கணவன் மனைவி அவங்களுடைய ராசிக்கேற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் ராசி நல்லா இருந்தால் இன்னொருத்தரோட ராசி கெட்ட ராசி மீன்ஸ் அவங்களுக்கு இப்போ கெட்ட நேரம் அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தாலும் அதனால் கூட வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமானது ஆன்மீகத்துவ ரீதியாக வந்து அவங்களுக்கு தள்ளி போயிட்டுருக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த குறிப்பிட்ட மாதம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுது. அந்த ராசி யாருன்னு கா ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா கும்ப ராசிக்கு கட்டாயமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வந்து சொல்லக்கூடிய கும்பராசிக்கு நிச்சயமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆணாகட்டும் இல்லை பெண்ணாகட்டும் கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா கட்டாயமாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று மாதத்துக்குள்ளே குழந்தை பேரானது வந்து உண்டாகும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ வருடங்கள் குழந்தை பாக்கியமானது தள்ளி போயிட்டு இருந்தாலுமே அதற்கான எவ்வளோ கெட்ட நேரம் கெட்ட காலங்கள் வந்து இருந்தாலுமே அது எல்லாமே வந்து என்னதான் கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை சனி வந்து நடந்துட்டு இருந்தாலுமே இந்த ஒரு மூன்று மாதங்கள் என்றது அந்த கும்பராசிக்கு அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துகிட்ருக்கு. மற்றபடி அவங்க இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலுமே அது எல்லாத்துலேயும் வந்து மீண்டு வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா க கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி பெண்கள் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தான் தள்ளி போயிட்டுருக்கு, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்ருக்குன்னா அவங்க குறிப்பிட்ட இந்த மூன்று மாதத்துக்குள்ளே இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான குட் நியூஸாக தான் வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிப்பிட்ட இந்த மூன்று மாதத்துக்கு நீங்கள் இது வரைக்குமே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாலும் சரி அப்படியே வந்து இந்த மூன்று மாதத்தில் அப்படியே வந்து தொடருங்க. இல்லை நான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்கல அப்படின்னா கூட கட்டாயமாக இந்த மூன்று மாதத்துக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தை பேருக்காக நீங்கள் முயற்சி பண்ணும்பொழுது அது உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் தரும். இல்லை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத பற்றி சில வைத்திய முறைகள் பற்றி யோசிச்சிருப்பீங்க, அது துவங்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த மூன்று மாதங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது கணவன் மனைவி வந்து ஒரு விஷயம் ஒரு கோவிலுக்கு செல்லலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டுட்டே வந்துட்டு இருந்ததுன்னா இந்த மூன்று மாதத்துக்கு உள்ள நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பேருக்காக அந்த வேண்டுதல் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு காத்துட்ருந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த வேண்டுதல்கள் பரிகாரங்கள் எல்லாமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இந்த மூன்று மாதங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. கும்பராசியில் பிறந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் குழந்தை பேர் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மூன்று மாதத்தை தவற விடவே விடாதீங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் எதுக்குமே பரிகாரம் செய்யலை, இல்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கே இன்னும் போய் செக்கே பண்ணலை, எனக்கு குழந்தை வந்து கிடைக்கும்போது கிடைக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்ருக்கேன், விட்டுட்டு நான் அப்படியே அமைதியாக இருக்கேன்ற கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி, இந்த மூன்று மாதம் தாராளமாக குழந்தை பேருக்காக எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்பிக்கையோடு செய்யலாம். ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க. முதல் முயற்சியிலே உங்களுக்கு வெற்றியானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராசி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், நீங்கள் வந்து எந்த எப்போ போய் செய்யணும் எந்த விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் இல்லை வந்து சின்ன பரிகாரம் கூட நீங்கள் நினச்சிக்கங்களேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக குரு பகவானை வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானை கூடயும் நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. அது கூட சுக்கிர பகவானையும் நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. இது எல்லாத்தையும் தவிர்த்து முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய இஷ்ட தெய்வம் மற்றும் உங்களுடைய விநாயகர் பெருமானை வந்து வேண்டிக்கிங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் நல்லா செய்யறதுக்கு முன்னாடி அவர் தான் வந்து வேண்டிட்டு நம்ம செய்வோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நவகிரக ஆலயத்திற்கு சென்று நவ நவகிரகம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து அவங்கள வழிபட்டுட்ட பிறகு இந்த உங்களுடைய குழந்தை பேருக்கான முயற்சியில் கண்டிப்பாக நீங்கள் ஈடுபடுங்க. உங்களுடைய மருத்துவமாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பலன் தரக்கூடியதாக கண்டிப்பாக வந்து இருக்கும். தவற விடாதீங்க. இது மற்ற ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க என்னோடய ராசி இதில் வருமான்ட்டு. ஆனால் இப்பொழுதைக்கு கும்ப ராசிக்காரர் ஆண் பெண் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான குழந்தை பேருக்கான நேரமானது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருந்துகிட்ருக்கு. மற்றவர்களுக்கும் கட்டாயமாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் உங்களுடைய மருத்துவமானது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.